ஏய், நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்புறம் ஏன் ஃபோன் பண்ண?
என்ன மன்னிச்சிடுறா, நான் பேசுனது தப்புதான்.
ஏய், இங்க பார், உன்னை இனிமேல் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு மன்னிக்கவே மாட்டேன்.
டேய், ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற? நான் ஏதாவது தப்பு பண்ணுனா?
தப்பு பண்ணாதான் தப்பு கிடையாது. தப்பான நான் மனசுல இருந்தாலும் அது தப்பு தான். என்னைக்கு நீ குழந்தைய பலி கொடுக்கணும்னு நினைச்சியோ அப்பவே நீ தப்பானவளாயிட்ட.
டேய் ரஞ்சித்,
இனிமேல் என்னை தேடி வராத, என் லைஃபை விட்டு தூரமா ஓடிரு.
ரஞ்சித்,
ஏய் சொல்றேன்ல, ஓடி போயிடு, இல்ல கொன்னுடுவேன், என் கையால கொன்னுடுவேன்.
ரஞ்சித், நான் என்ன சொல்ல வரேனா?
நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். இனிமே எனக்கு அந்த புதையலே வேண்டாம். புதையலோட சேர்த்து உன்னையும் புதைச்சிட்டேன். இனிமேல் ஃபோன் பண்ணாத, வை.
என்னைய கொன்னுடுவேன்னு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஹலோ,
டேய், நான் கோபமா இருக்க அந்த ரஞ்சித் மேல.
யார் மேல? ஏ, என்னாச்சு?
நான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் என்னடானா என்னைய கொன்னுடுவேன்னு மிரட்டுறான்.
என்ன சொல்ற? இது உண்மையா?
உண்மையதான் சொல்றேன். நான் பாட்டுட்டு செவனேன்னு இருந்தேன். வா புதையல எடுக்கலான்னு எனக்கு ஆசையை காட்டிட்டு இப்போ என்ன அம்போடு ஏமாத்திட்டு போறான்.
சரி விடு, இதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுற?
டேய், நீ தங்க புதையல உடனே எடுக்கிற வழிய பாரு. இல்லைன்னா நானும் உன் கூட வரட்டுமா?
வேணாம் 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 வேணாம். நீ வந்தா எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும். யாராவது வந்து ரஞ்சித் கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் இன்னும் உன் மேல கோமா தானே ஆவான்.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா புதையல் கிடைச்சதும் எனக்கு பாதி பங்கு தருவல்ல?
ஆ கண்டிப்பா கொடுப்பேன். இந்த தங்க பொதியில உன்னால தானே கிடைக்க போகுது.
டேய், புதையல எடுத்ததும் என்ன மறந்துடாத.
அதான் சொல்லிட்டேன்ல, உன்னை எப்படி மறந்துடும் சொல்லு? கண்டிப்பா கொடுப்பேன்.
சரிடா, சரி வச்சிடுறேன். முதல்ல புதையல் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை பாத்துக்கிறேன்.
<laughs> ஹே விசித்ரா, புதையல்லையா பங்கு கேக்குற? உன்னை உயிரோட விட்டாதானே உன்னை நான் கொன்னுட்டு பழி அந்த ரஞ்சித் மேல போட்டு புதையல்ல நான் மட்டும் எடுத்து சந்தோஷமா வாழ போறேன்.
உனக்கு இருக்குடி.
ஏய் சொல்லுடி, சொல்லு.
அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்கம்மா,
இப்ப சொல்ல போறியா இல்லையா? சொல்லு, சொல்லுடினா சொல்லு. இப்ப சொல்றியா இல்லையா? சொல்லுடி. அடி வாங்கி சாக போற பாரு. சொல்லு.
அடிக்காதீங்கம்மா, அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா, அம்மா.
சொல்லு.
ஐயா, சத்தியமா நான் நந்தினி அம்மாவை கொல்லல.
விசாரிக்கிற எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. யாரு கொலை பண்ணதை ஒத்துக்கிறாங்க சொல்லு?
சத்தியமா நான் நந்தினி அம்மாவை கொலை பண்ணல ஐயா. கரப்பாம்பூச்சியை பார்த்தாலே நான் பயந்து ஓடிடுவேன். ஒரு பொண்ணை கொல்ற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லைங்க ஐயா.
அப்புறம் ஏன் எங்களை பார்த்ததும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட?
ஐயா, போலீஸ்னாலே எனக்கு பயங்க ஐயா. காக்கி சட்டையை பார்த்தாலே நான் கலங்கி போயிடுவேங்க ஐயா. ரொம்ப பயம். நந்தினி அம்மாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு ஊர்ல எல்லாம் பேசிக்கிட்டாங்க ஐயா. எனக்கு பயம் வந்துருச்சுங்க ஐயா. அன்னைக்குதான் நான் அவங்கள கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு வந்தேன். அன்னைக்குதான் அவங்கள யாரோ கொன்னுட்டாங்க. நான் தான் கொன்னுட்டேன்னு எல்லாரும் ஊர்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னைக்கா இருந்தாலும் எப்படியாவது உண்மையான கொலைகாரங்களை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு அது வரைக்கும் தலைமறைவா இருக்கலாம் தாயா ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தேன்.
அப்போ இந்த வாட்ச் உன்னோடது இல்லையா?
இல்லைங்க ஐயா, இது என்னோட வாட்ச் இல்ல.
அந்த வீட்டுக்கு வேற யாராவது பொண்ணுங்க வருவாங்களா?
அப்படி யாரும் வரமாட்டாங்க ஐயா. அந்த வீடு ஒரு சுடுகாடு மாதிரி. அம்மா இருந்தா ஐயா இருக்க மாட்டாரு, ஐயா இருந்தா அம்மா இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் இருந்தா அந்த வீட்டுல நிம்மதியே இருக்காதுங்க ஐயா.
அப்போ அந்த கொலைய இமயம்தான் பண்ணிருக்கணும் இல்லையா?
ஐயா, அந்த ஐயா ரொம்ப நல்ல மனுஷையா. அந்த அம்மா தான் பண பேய். எனக்கு தெரிஞ்சு வேற யாரோ பண பிரச்சனையால தான் அந்த அம்மாவை கொன்னு இருக்கணும்.
இங்க பாரு, இனிமே நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும். இல்லைன்னா நீ தான் எல்லா கொலையும் பண்ணன்னு கேஸை முடிச்சிருவோம்.
வேணாங்க ஐயா, நான் வந்து நீங்க எப்ப கூப்பிட்டாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறேன்.
ம் சரி, நீ கிளம்பு. ம்.
இங்க பார், தினம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும் சரியா? ஏந்திர.
ஏய் எந்திரு.
சார், அந்த வேலைக்காரியை விட்டுட்டார் சார். ஆமாம் சார். சார், அப்புறம் ஒரு டவுட்டு சார். அன்னைக்கு வேலைக்காரி ஊருக்கு போய் போலீஸை திசை திருப்பி விட சொன்னீங்க. அதே மாதிரி போலீஸை திசை திருப்ப ஏரியில டெட் பாடியை நடிக்க சொன்னீங்க. அடுத்து நான் என்ன சார் பண்ணணும்? அப்புறமா சொல்றீங்களா? சரிங்க சார், ஓகே சார். இல்லை இல்லை, யாருக்கும் தெரியாம தலைமறைவாக தான் இருக்கேன். டெட் பாடியாவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க சார். Okay sir.
தண்ணி குடிங்க. இந்தாங்க தண்ணி.
யாரு யாரு யாருன்னு கேக்குறேன்ல. யாரோ தண்ணி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. என்ன யாருமே காணோம். ஆனா யாரோ வந்தாங்க. யார் இப்ப கை தட்டுங்க? யார் இருக்கீங்க உள்ள? யாருன்னு கேக்குறேன்ல. இப்ப யார் கை தட்டுனீங்க? ஹே, இங்க பாருங்க, மரியாதையா வெளியே வந்திருக்க. ஹே, நீயா? நீ எப்படி இங்க வந்த? சரி, என் வீட்டு அட்ரஸ் எப்படி உனக்கு தெரியும்? வீடு பூட்டி தானே இருக்கு, எப்படி உள்ள வந்த?
என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னல, எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா?
ஏய் சரி ஓகே, நீ எப்படி உள்ள வந்த?
பக்கத்து வீட்டு மாடி வழியா ஏறி உன் மாடிக்கு தாவி மேல் கதவை திறந்து படிக்கட்டு வழியா இறங்கி உள்ள வந்தேன் தெரியுமா?
ஹேய், உனக்கு என்ன பைத்தியமா? நான் தான் உன்னை வர வேணாம்னு சொன்னல தெளிவா, அதுக்கப்புறம் எதுக்கு இங்க வந்த?
சும்மா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் வந்தேன்.
சர்ப்ரைஸ் கொடுக்க சொல்லி நான் உன்கிட்ட கேட்டனா? நான் தான் உன்கிட்ட தெளிவா சொன்னல, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் உன் வீட்டுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு. இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம வீட்டுக்குள்ள வந்திருக்க? இங்க பாரு, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
டேய், உனக்காக உள்ள எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? நீ என்னடானா வந்த உடனே போன்னு சொல்ற?
ஏய், நான் சொல்ற போச்சு போச்சு, யாரோ வந்திருக்காங்க. இப்ப நம்ம ஒன்னா இருக்கிறத பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். நீ போய் அங்க ஒளிஞ்சுக்க போ. ஏய், என்ன பாத்துட்டு நிக்கிற? போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்றேன்ல. அங்கே நில்லு, வராத. சார் உள்ள வாங்க சார், உள்ள வாங்க சார்.
ம், ஏன் கதவை திறக்க இவ்வளோ லேட்டு?
ரெஸ்ட் ரூம்ல இருந்தேன் சார்.
வேலைக்காரியை நாங்கள் மிரட்டியும் பார்த்துட்டோம், அடிச்சும் விசாரிச்சிட்டோம். அவ கொலை பண்ணலன்னு அழறாயா?
சார் அப்ப யார் தான் சார் கொலை பண்ணிருப்பாங்க?
ஆ, அதான் எங்களுக்கே குழப்பமா இருக்கு. உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இன்னொரு கொலைன்னு நீண்டுகிட்டே இருக்கு. இந்த கொலை பணத்துக்காக நடக்குதா, இல்ல யாராவது பழி வாங்க பண்றாங்களா, இல்ல ரேப் பண்ணி கொல்றாங்களான்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. அந்த வாட்சு வேலைக்காரியோடது இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ வேற யாரோடதுன்னு கொஞ்சம் நல்லா யோசிங்க.
சார் இல்ல சார், நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். கண்டிப்பா அந்த வாட்ச் வேலைக்காரி தான் சார்.
உங்க வீட்டுக்கு வேற யாரும் பொண்ணே வரமாட்டாங்களா?
ஆ
சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு வேற யாரும் பொண்ணே வரமாட்டாங்களா?
சார், பொண்ணெல்லாம் யாரும் வரமாட்டாங்க சார். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே.
கண்டிப்பா.
ஆ ஆமா சார், கண்டிப்பா யாரும் வரமாட்டாங்க.
நந்தினிய கொலை பண்ணது ஒரு பொண்ணுதான்னு கன்ஃபார்மா எனக்கு தெரியும். ஆனா ஒரு ஆண் மூலமா கொன்னு இருக்கா, அது மட்டும் என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும்.
ஆ
வேற ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலோ இல்ல ஏதாவது பொருள் தட்டுப்பட்டாலோ எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ ஓகே சார்.
சரி, நாங்க அப்ப கிளம்புறோம்.
சார்
என்னையா?
அது வந்து
யோ கம்முனுரியா.
இல்ல சார், அது வந்து
யோ, உன்னை பேசாதன்னு சொன்ன நானு.
சார் அங்க பாருங்க சார், ஒரு பொண்ணு இருக்கே.
யாரு யாருன்ன? யார் யாது?
சார் அது
உங்களை தான். யாரு? வெளியில வாங்க.
சார் அது
ஏன்யா ஒரு பொண்ணை உள்ள வச்சுக்கிட்டு எவ்வளவு டிராமா ஆடுற? எங்களை என்ன லூசுன்னு நினைச்சியா?
சார்
ஏய், கண்டிப்பா நீதாயா கொலை பண்ணிருக்க. யோ, இவனை அரெஸ்ட் பண்ணியா?
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். கேட்டியா கேட்டியா? இதுக்காக தான் உன்னை வீட்டுக்கு வர வேணாம் வர வேணாம்னு சொன்னேன். இப்ப நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்றாங்க.
சார், இமயன் கொலை பண்ணல சார். அவன் என் ஃப்ரெண்டு சார். அவனை நான் தான் பார்க்க வந்தேன். அவன் அப்பவே சொன்னான் வேணாம் வேணான்னு. நான் தான் கேட்கல. என்ன மன்னிச்சிடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஹேய், உன் வாயை மூடு. சார், என் ஒய்ஃபை நான் தான் சார் கொன்னேன். என் ஒய்ஃபை நான் தான் சார் கொன்னேன். அந்த அபிலாஷ் அவனே நான் தான் சார் கொன்னேன். அப்புறம் அவன் பேரு சுரேஷ், அவனே நான் தான் சார் கொன்னேன். அப்புறம் இப்ப ரீசெண்டா செத்தாலே கவிதா, அவளே நான் தான் சார் கொன்னேன். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார். சார் அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
என்னையா சொல்ற?
சார் பின்ன என்ன சார், நீங்க கொலை பண்ண விட்டுட்டு என்னையா சார் எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க? எனக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கவே கூடாதா? இவ என் ஃப்ரெண்டு சார். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இவளை மீட் பண்ணேன். என்கிட்ட பேசணுன்றதுக்காக என் வீட்டுக்கு வந்தா. ஆனா அவகிட்ட எதுவுமே பேசாம உங்களுக்காக பயந்து தான் சார் அவளை ஒளிச்சு வச்சேன். என்னையா சார் கிரிமினல் மாதிரி பாக்குறீங்க? நான் ஏன் சார் கொலை பண்ணேன்? அரெஸ்ட் பண்ணுங்க சார், அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
யோ, இப்ப என்னையா பண்றது?
ஹேய்
சார், இவன் கொலைலாம் பண்ணிருக்க மாதிரிலாம் தெரியல சார்.
அப்ப என்ன பண்ணலாம்?
கொலையாளி வேற எங்கேயோ இருக்கான். அவனை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் சார்.
என்னையா?
சார்.
என்னையா?
சார் சார் அந்த வாட்ச் யாருன்றது எனக்கு தெரியும் சார்.
என்னையா திரும்ப கேஸ தசை திருப்ப பாக்குறியா?
ஐயோ சார் இல்ல சார், எனக்கு அந்த வாட்ச் யாரோடதுன்னு எனக்கு தெரியும். அவங்க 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 பேர் கூட விசித்ரா சார். சார் ஆமா சார், அவங்க பேர் விசித்ரா. நான் தாம்பரத்துல ஒரு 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 லேண்டை சேல் பண்றதுக்காக நான் போகும்போது அந்த லேண்டை வாங்கினது அவங்க தான் சார். அப்போ அவங்க அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணும்போது நான் பார்த்தேன், அவங்க கையில அந்த வாட்ச் தான் சார் இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு சார். அந்த வாட்ச் அவங்களோட தான் சார். ஆனா சார் அவங்க பேர் மட்டும் தான் சார் எனக்கு தெரியும். அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. ஆனா அதை கண்டுபிடிக்கலாம் சார்.
யோ, என்னையா சொல்ற? லேண்டு வாங்கியிருக்கான்ற, டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிருக்கான்ற, அப்புறம் எப்படியா ப்ரூஃப் இல்லாம கொடுத்த?
சார் இல்ல சார், அது ஆபீஸ்ல இருக்கு. அவங்களோட பேரு டீடைல்ஸ் இவ்வளவு சார். அவங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸ் முதல் கொண்டு இருக்கு. என் கூட நீங்க ஆபீஸ் வாங்க, நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்.
யோ, மறுபடியும் எங்களை குழப்பல.
ஐயோ சார் இல்ல சார், என்ன நம்புங்க சார். நீங்க ஆபீஸ் வாங்க சார், நான் எடுத்து கொடுக்குறேன் சார்.
ம், வாயா.
வாங்க சார். ஹெய், தயவு செஞ்சு சொல்றேன், வீட்டுக்கு போ.
வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நான் இருக்கேன். என்னடா என்னைய மிரட்டுறியா?
அதான்டா நீயாச்சும் பயப்படுறதாச்சா? இந்தா நீ கேட்ட துப்பாக்கி.
ம், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கின?
லைசன்ஸ் இல்லைல்ல, திருட்டு துப்பாக்கி 3 லட்ச ரூபா குத்தேன்.
ம் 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 டேய், என்னடா சொல்ற? ஏதோ தீபாவளிக்கு பசங்க பட்டாசு வெடிக்கிற துப்பாக்கி மாதிரி இருக்கு. இதை போய் 3 லட்ச ரூபா கொடுத்து வாங்கினன்ற?
தல, பட்டாசு வெடிக்கிற துப்பாக்கி இல்லை, பட்டுன்னு உயிரை கொள்ற துப்பாக்கி.
ஆ,
சரி, உனக்கு எதுக்கு இந்த துப்பாக்கி?
எத்தனையோ கொலை பண்ணியாச்சுடா. எல்லாத்தையும் கழுத்தை நெரிச்சோம், விஷத்தை கொடுத்தோம், கொலை பண்ணியாச்சு. அப்படி அவங்க கஷ்டப்படுறத பார்த்து பார்த்து ரொம்ப போரிச்சு போச்சு. அதான் துப்பாக்கியால டக்குன்னு சுட்டமா பட்டுன்னு செத்தாங்களான்னு இருக்கணும். அதுக்கு தான் துப்பாக்கியை வாங்கிட்டு வர சொன்னேன்.
தல, ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் தான் துப்பாக்கி வாங்கி குத்தேன்னு என்ன போட்டு குத்துற மாட்டேன்ல?
டேய், ஏதாவது சிக்கல் வந்தா எனக்கு தான் நீ துப்பாக்கி வாங்கி கொடுத்தேன்னு என்ன எங்கேயோ நீ போட்டு கொடுத்துறாத.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் தல.
ஆ, ஓகே. சரி, இந்த துப்பாக்கி நல்லா சுடுமா?
என்ன தல இப்படி கேட்ட?
ம் ஆ
வேணா சுட்டு பாறேன். தல கொஞ்சம் அங்க பாரு, அங்க ஒரு வவ்வால் போது பாரு, வேணா அதை சுடு.
ஆ ம் டேய், நான் டேஞ்சரான ஆள்றா. வெளியே போய் நீ தான் எனக்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்தேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், என் கதை ஆபத்தா முடிஞ்சிடும்ல. அதான் உன்ன என் கையாலேயே கொன்னுட்டேன். சாரிடா, பாய். நல்லா வேலை செய்தரா, சூப்பர்.